MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திரு தராசு ஷியாம் இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் யாழினி.
சார், சமீபத்துல முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் இசை பல்கலைக்கழக விழாவுல முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவர்களை பாராட்டி பேசியிருக்காரு. இந்த திடீர் பாராட்டை எப்படி புரிஞ்சுக்கிறது சார்?
ஜெயலலிதா பற்றாளர்களை கவரக்கூடிய ஒரு முயற்சி தான், அப்படிதான் இதை நாம் பார்க்க வேண்டும். ஆனால் இதுல ஒரு உள்ளர்த்தம் இருக்கிறது. என்னவென்றால், வேந்தர்களாக ஆளுநர்கள் இருக்கக்கூடாது, அது நல்லதல்ல, தமிழ்நாட்டு மக்களின் நலனுக்கு ஏற்றதல்ல என்கிற நிலைப்பாடு ஜெயலலிதா அம்மா காலத்துல 1995 இருந்தே இருக்கு. 95லயே அதற்கான சட்ட முன்வடிவு கொண்டு வந்தோம். அன்றைய ஆளுநர் சென்னாரெட்டி அவர் கையெழுத்து போட மறுத்தார். மறுத்து அவர் என்ன சொன்னார் என்றால், இது UGC grant கிடைக்காது, தமிழ்நாட்டு மாணவர்களுக்கு நலன் பயக்காது, அதனால நான் இதை கன்கரண்ட் லிஸ்ட்ல இருக்கிறதுனால பிரசிடென்ட்டுக்கு அனுப்பிடுறேன்னு சொல்லி அவர் அனுப்பிவிட்டார். அதற்கு பிறகு பல அரசியல் மாறுதல்கள் அது அப்படியே கிடப்பில் போடப்பட்டது. அப்புறம் 2011 ஆட்சி, 2011 ஆட்சியில 2013 நீங்க சொல்ற music university fully funded by Tamil Nadu government, முழுக்க முழுக்க தமிழ்நாடு கவர்மெண்ட் தான் நிதி உதவி. எனவே அந்த ஆக்ட் கொண்டு வரும்போதே வேந்தராக முதலமைச்சர் என்று கொண்டு வரப்பட்டது. அதாவது நம்ம பல்கலைக்கழக சட்டங்கள் எல்லாமே, முதல் சட்டம் சென்னை யூனிவர்சிட்டி ஆக்ட் கொண்டு வரும்போதே வேந்தர் கவர்னர்னு கொண்டு வந்துட்டோம். ரெண்டாவது மதுரை யூனிவர்சிட்டி, அதுவும் அதே மாதிரிதான். இப்படி 13 பல்கலைக்கழகமும் சட்டம் கொண்டு வரும்போது வேந்தர் பதவியில கவர்னரை உட்கார வச்ச உடனே சட்ட திருத்தம் கொண்டு வரும்போது அந்த கவர்னர்கள் கையெழுத்து போடுறது இல்லை. இதுதான் உண்மையிலே நடக்குது. ஆனால் எந்த சட்டமன்றம் சட்டம் கொண்டு வந்ததோ அந்த சட்டமன்றத்துக்கு சட்டத்தை திருத்துவதற்கு அதிகாரம் இருக்குது. அது போக இது கான்ஸ்டிடியூஷனல் பவர் கிடையாது, கான்ஸ்டிடியூஷனல் போஸ்ட் கிடையாது. அரசியல் சாசனப்படியான ஒரு அதிகாரம் இதுல தரப்பட்டிருக்கிறது என்றால் நம்மால் திருத்தம் செய்ய முடியாது. ஆனால் இது ஒரு மாநில சட்டமன்றம், மாநில எல்லைகளுக்கு உட்பட்டு செய்கிற அதிகாரம். இடையில என்னாச்சுன்னா, இந்திரா காந்தி அம்மா எமர்ஜென்சி டேஸ்ல கல்வியை பொதுப்பட்டியலுக்கு கொண்டு போனாங்க. எனவே இந்த குழப்பங்களை செய்வதற்கு ஆளுநர்களுக்கு வசதியாக போனது. 2013ல ரொம்ப தீர்க்க தரிசனத்தோட ஜெயலலிதா அம்மா அவங்க கவர்னர் கிடையாது என்ற முடிவெடுத்து மியூசிக் பல்கலைக்கழகத்தோட வேந்தராக முதலமைச்சர் என்று கொண்டு வந்தார். இன்றைக்கு 10 வருடம் கழித்து அந்த மியூசிக் பல்கலைக்கழகத்தோட ரெண்டாவது பட்டமளிப்பு விழாவில் சுசிலா அவர்களுக்கு நம்மால் டாக்டர் பட்டம் வழங்க முடிகிறது. ஆனால் அதே டாக்டர் பட்டம் சங்கரையா அவர்களுக்கு மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தால் வழங்கப்பட முடியவில்லை. இத்தனைக்கும் மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தின் நிலம் எடுப்பு, நிலம் அந்த ஆர்ஜிதத்துக்கு பெருமளவு உதவி செய்தவர் சங்கரையா தான். அப்ப நான் Madurai university student, agriculture college student. ஆனா மதுரை யூனிவர்சிட்டியில தான் அது இருந்துச்சு. தமிழ்நாடு அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டி வரல. அப்ப ரெகுலராகவே ஒரு சின்ன பில்டிங்ல தான், நத்த ரோட்ல ஒரு சின்ன பில்டிங்ல யூனிவர்சிட்டி ஆஃபீஸ் இருந்தது. மதுரை மேற்கோட சட்டமன்ற உறுப்பினர் சங்கரையா அவர் ரெகுலரா விசி ரூமுக்கு வருவார். அப்ப விசி தேப்போமின்னு ஒரு பெரிய தமிழ் அறிஞர், பன்மொழி புலவர்னு சொல்லுவாங்க.
வந்து நாகமலை புதுக்கோட்டையில இப்ப நீங்க பாக்குற மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்துக்கான நில ஆர்ஜிதம், அந்த விவசாயிகளை எல்லாம் சமாதானப்படுத்தி, விவசாயிகள்ட்ட இருந்து நிலம் வாங்குறது அவ்வளவு சாமானியமான விஷயம் கிடையாது. சமாதானப்படுத்தி பல்கலைக்கழகத்துக்கு நிலம் வாங்கி கொடுத்தார். பல்கலைக்கழகத்துக்காக பெரிதும் உழைத்தார். ஆனால் அப்பேற்பட்டவருக்கு நம்மால் வந்து டாக்டர் பட்டம் வழங்க முடியவில்லை. காரணம் வந்து ஆளுநர் கையெழுத்து போட மறுக்கிறார். ஆக நம்மால் நிர்வகிக்கப்படுகிற, நம்மால் வந்து பணம் நிதி ஒதுக்கப்படுகிற பல்கலைக்கழகங்களுக்கு தமிழ்நாட்டு மக்களின் விருப்பத்திற்கிணங்க எந்த மாறுதலும் செய்ய முடியவில்லை. இது வந்து பல காலகாலமாக இருந்து வருகிற குறை. ஜெயலலிதா அவர்கள் உணர்ந்தார்கள், அதை நீக்கினார்கள். ஸ்டாலின் அவர்கள் பாராட்டியதில் மகிழ்ச்சி. ஆனால் ஜெயலலிதா ஆதரவாளர்கள், பற்றாளர்கள் அவர்களுக்கு அவர்களது அனுதாபம் தனக்கு கிடைக்கும் என்கிற அரசியல் நோக்கமும் அதுல இருக்கிறது. அதை மறுப்பதற்கு
ஏன்னா நீங்க சொன்ன மாதிரி ஜெயக்குமார் அவர்கள் இது தொடர்பான கேட்ட கேள்விக்கு வந்து கடுமையா விமர்சிச்சு பதில் சொல்லியிருக்காரு. நீங்களே அந்த பாயிண்டை எடுத்து கொடுத்துட்டீங்க. சோ வந்து அதிமுகவோட வாக்குகளை குறி வச்சு திமுக இதை ஸ்ட்ராட்டஜிக்கலா மூவ் பண்றாங்களா சார்? அதோட பயம்தான் வெளிப்பாடா அதிமுகவோட இந்த வெளிப்பாடா?
அதாவது அதிமுக வாக்கு அவ்வளவு எளிதாக திமுக பெற முடியாது. அது என்ன ஸ்ட்ராட்டஜியா இருந்தாலும் அது ராங் ஸ்ட்ராட்டஜி தான். காரணம் என்னன்னா, அடிப்படையில 72ல எம்ஜிஆர் அவர்கள் கட்சியை துவங்கும் போது karunanidhi தீய சக்தி, இந்த ஒரு பேசிஸ் தான். அதாவது Karunanidhi versus MGR, so AIADMK versus DMK, ஒரு இருதுருவ அரசியல். இதுல திமுக எதிர்ப்பு வாக்கை அதிமுக வாங்கும், அதிமுக எதிர்ப்பு வாக்கை திமுக வாங்கும். அப்படி இருக்கும்போது அதிமுக ஆதரவு வாக்கை வந்து திமுக பெறுவதற்கு ரொம்ப கடினம். அது ஏற்கனவே வந்து ஸ்டாலின் அவர்கள் எம்ஜிஆர் நூற்றாண்டு விழா ஜானகி எம்ஜிஆர் கல்லூரியில நடக்கும்போது அது ஜானகி அம்மையாருக்கு சொந்தமானது. அந்த காலத்துல வந்து தாய்ங்கிற பத்திரிகை தான் வந்து வலமுறிஜான் ஆசிரியர். 80ல ரெண்டாவது முறை எம்ஜிஆர் முதல்வர். அந்த பத்திரிகையோட முதலாளி அம்மா வந்து ஜானகி அம்மாள். எம்ஜிஆர் அவர்கள் அங்க அடிக்கடி அந்த பத்திரிகை அலுவலகத்துக்கு வருவார். நாங்க அங்க பணிபுரிகிறோம். அப்போ எப்போது வந்து ஜானகி அம்மாள் வெறும் VN ஜானகின்னு பத்திரிகையோட இம்ப்ரிண்ட்ல போடப்பட்டிருந்ததோ, எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு அவர்கள் ஜானகி எம்ஜிஆர்னு மாற்றப்பட்டார்கள். VN ஜானகியா இருந்தவர் ஜானகி, அது வரைக்கும் அவங்க பப்ளிக் லைஃபுக்கே வரல, ஜானகி எம்ஜிஆராக மாற்றப்பட்டார்கள். ஆனால் அவர்களால் கூட அந்த எம்ஜிஆர் ஓட்டு வங்கியை அறுவடை செய்ய முடியவில்லை. எம்ஜிஆர் நின்று வெற்றி பெற்ற ஆண்டிப்பட்டி தொகுதியில் ஜானகி எம்ஜிஆர் வந்து தோல்வி அடைந்தார். இதுதான் வரலாறு. என்ன காரணம்னா, அந்த எம்ஜிஆர் ஓட்டு வங்கியை பெறுவதற்கு ஒரு எம்ஜிஆரிசம் தேவைப்படும். அது ஜெயலலிதா அவர்கள் அதை கடைபிடித்தார்கள். அதாவது கிராமப்புற பெண்களுக்கான மேம்பாட்டு திட்டம், பெண்கள் வாக்கு வங்கியை வந்து ஒரு சேர திரட்டுவது, இந்த மாதிரியான அந்த ஒரு எம்ஜிஆர் பாணி அரசியல் தேவை. திமுக பாணி அரசியல் முழுக்க வேறுபாடானது. எனவே எவ்வளவுதான் எம்ஜிஆரை பாராட்டினாலும், நான் சொன்ன ஆரம்பத்தில் சொன்ன ஜானகி எம்ஜிஆர் கல்லூரியில போய் அது ஜானகி அம்மா அவர்களோட நூற்றாண்டு விழா துவக்கம். அதுல வந்து ஜானகி அம்மையாரையும் ரொம்ப பாராட்டி பேசினாரு, எம்ஜிஆரையும் ரொம்ப பாராட்டி பேசினாரு. அதற்கு பிறகு இப்போது நீங்கள் சொல்கிற ஜெயலலிதா அவர்களை பாராட்டி பேசியது. இதனால எல்லாம் வந்து அந்த எம்ஜிஆர் பற்றாளர்கள், ஜானகி மன்னிக்கவும், ஜெயலலிதா பற்றாளர்கள் வாக்குகளை வந்து வாங்குவது கடினம். அது ஜானகி அம்மையாருக்கே சாத்தியம் இல்லை என்றானது. எம்ஜிஆர் அவர்களின் மனைவி, அதுபோக மூத்த தலைவர்கள் எல்லாம் அன்றைய தேதிக்கு அவர் பின்னால் இருந்தார்கள். ஆரம்பி உட்பட மிக மூத்த தலைவர்கள் எல்லாம் அவர் பின்னாடி இருந்தார்கள். ஆனாலும் கூட அவர்களால் அந்த வாக்கை வாங்க முடியவில்லை. கடைசியில ஒரே ஒரு சீட்டு தான் ஜெயிச்சது, PH Pandian Cheranmahadevi, அதுவும் அவரோட சொந்த செல்வாக்கு, 1989 தேர்தல். எதற்காக நான் சொல்றேன்னா, அதிமுக எப்போதுமே பலவீனப்படுவது அந்த உட்கட்சி பிரச்சனைகள் தான். கட்சி சிதறுண்டு போவது, கட்சியின் வாக்கு வங்கியில சரிவு ஏற்படுவது, இதுல பலவீனப்படும் போதெல்லாம் திமுக வந்து ஆட்சிக்கு வருது. பல உதாரணங்கள் சொல்லலாம். 89ல இருந்து நீங்க தொடர்ந்து இந்த உதாரணங்களை பார்க்கலாம். அதிமுக எப்போது ஒற்றுமையாக இருக்கிறதோ அப்போது வெற்றி பெறுகிறது. இப்படி இதுதான் வந்து உண்மையிலேயே நிலைமை. ஆனால் திமுக வந்து பாரதிய ஜனதா எதிர்ப்பு வாக்கு வங்கியை முழுக்க பெற முயற்சிக்கிறது. அதே நேரத்துல வந்து அதிமுக வாக்கு வங்கியில் ஒரு சேதாரத்தை ஏற்படுத்தி தன் பக்கம் வந்து எம்ஜிஆர் பற்றாளர்களையும் ஜெயலலிதா பற்றாளர்களையும் இழுக்க முயற்சிக்கிறது. ஆனா ராங் ஸ்ட்ராட்டஜி என்பதுதான் என் கருத்து.
சார், சமீபத்துல சட்டமன்றத்துல எதிர்கட்சி தலைவராக திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய செயல்பாடை வந்து எப்படி பாக்குறீங்க சார்? அவருடைய வெளிநடப்பு உங்களுக்கு ஏற்புடையதா இருந்ததா?
வெளிநடப்பு வந்து எனக்கு ஏற்புடையதாக இல்லை, அதான் உண்மை. என்ன காரணம்னா, 10 சட்ட மசோதா திருப்பி அனுப்பப்படுகிறது. 10 சட்ட மசோதால ஒரு சட்ட மசோதா வந்து ஜெயலலிதா பெயர் தாங்கிய பல்கலைக்கழகம். அது பெயரெல்லாம் மாத்தல, அது அப்படியே தான் போகுது. அப்போ 10 சட்ட மசோதாவை திருப்பி அனுப்பி மீண்டும் சட்டமன்றம் நிறைவேற்றி கவர்னருக்கு போகும்போது பல சட்ட நுணுக்கங்கள் இருக்கு. அதுல வித்ஹோல்டு அசட் இதுல எல்லாம் சட்ட நுணுக்கம் இருக்கு. சுப்ரீம் கோர்ட் தான் அதை கிளாரிஃபை பண்ண முடியும். ஆனால் ஒரு கம்பல்ஷன் கவர்னருக்கு வரும். 10 சட்டமன்ற மசோதாவை அப்படியே அவர் ஏத்துக்க வேண்டிய ஒரு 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 லீகல் கம்பல்ஷன் வருது. சுப்ரீம் கோர்ட் என்ன விளக்கம் தரப்போகுதுன்னு நமக்கு தெரியாது. இருந்தாலும் அது லீகல் கம்பல்ஷனா தான் நான் ஃபீல் பண்றேன். அப்படியான சூழ்நிலையில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வெளிநடப்பு செய்ததால் அவர் என்ன சாதித்திருக்கிறார் என்று எனக்கு புரியவில்லை. வெளிநடப்பு செய்ததால் பிஜேபியோட அவருக்கு மறைமுக உறவு இருக்கிறது என்கிற திமுக குற்றச்சாட்டுக்கு தான் அது வலு சேர்த்து. எனவே வெளிநடப்பு பொதுவாகவே வெளிநடப்பு அரசியலே சரி கிடையாது என்பதுதான் என் கருத்து. அந்த காலகட்டத்தில எல்லாம் வெளிநடப்புங்கிறது என்னன்னா, அந்த எதிர்ப்பை தெரிவிப்பதற்கு அவையை விட்டு ஒரு 5 நிமிடம் வெளியே போய்விட்டு மீண்டும் வந்து அவைக்குள் அமர்ந்து விடுவார்கள். இங்க வெளிநடப்பு எப்படி இருக்குன்னா, அவையை விட்டு அப்படியே வந்து நேரா வந்து கார் ஏறி வீட்டுக்கு போய் சேர்ந்துடுறாங்க. அப்ப மக்கள் பிரச்சனைகளை எப்படி பேச முடியும்? காலையில சட்டமன்றத்துக்கு வராங்க, ஏதோ ஒரு பிரச்சனை, வெளிநடப்பு, அதோட எதிர்கட்சி புறக்கணிப்பு, கலந்து கொள்வதே இல்லை. ஆளுங்கட்சி அவங்க என்ன செய்ய போறாங்களோ அதை அப்படியே தொடர்ந்து செய்வாங்க. திமுக காலத்திலையும் அதிமுக ஆட்சி காலத்திலையும் திமுக இது செஞ்சிருக்கு. வெளிநடப்பு அரசியலே ஜனநாயகத்திற்கு ஏற்றதல்ல என்பதுதான் என் கருத்து. இந்த குறிப்பிட்ட விஷயத்திலே வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நடத்திய வெளிநடப்பு என்பது அது சுத்தமா சரியில்லைங்கிறது தான் என்னோட கருத்து. காரணம், கவர்னரை வந்து எதிர்க்க வேண்டிய ஒரு கட்டாய சூழலில் நாம் இருக்கிறோம். அவர் வந்து சாதாரண மசோதாக்களை நிலுவையில் வைப்பது அல்லது வந்து கோரி கேட்டு திருப்பி அனுப்புவது இதுல எல்லாம் ஆட்சேபனை கிடையாது. ஆனால் ஒரு அரசு நிர்வாகத்துக்கு அவர் முட்டுக்கட்டை போடுகிறார். நாளைக்கு வந்து பன்வாரிலால் புரோஹித் காலத்துல இதே முட்டுக்கட்டை அதிமுக அரசு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக இருந்த போது போடப்பட்டது.
ஆனால் அவர்கள் வந்து அதை கண்டுகொள்ளவே இல்லை. இன்னும் சொல்ல போனால் கவர்னரோட டிஸ்கிரிஷனரி ஃபண்டு 40 லட்சம் 50 லட்சம் இருந்தது ஒரே 5 கோடியா உயர்த்தி கொடுத்தாங்க. 5 crores வந்து கவர்னர் மாளிகையில டிஸ்கிரிஷனரி ஃபண்டு, அதாவது கவர்னர் நினைக்கிற டீ பார்ட்டி வச்சுக்கலாம், கவர்னர் நினைக்கிற விழாக்களை நடத்திக்கலாம். அப்படிதான் இப்ப இந்த கவர்னர் நடத்திட்டு இருக்காரு. IAS academy மாதிரி ஒரு IAS ஆஸ்பிரண்ட்டுக்கு கிளாஸ் எடுக்கிறாரு. அதுக்கான செலவெல்லாம் இந்த டிஸ்கிரிஷனரி ஃபண்ட்ல இருந்து வருது. சென்னாரெட்டி காலத்துல நான் கவர்னர் மாளிகையில இருந்தப்ப டிஸ்கிரிஷனரி ஃபண்ட் ஒரு 40 lakhs கூட கிடையாது, அப்ப ரொம்ப கம்மி. அதுக்கு பிறகு தான் அது 40 lakhs வரைக்கும் உயர்ந்து வந்தது. ஆளுநர் மாளிகையில எப்பவுமே ஃபண்ட்ஸ் ஷார்டேஜ் இருக்கும். பல நேரங்கள்ல வந்து சிறிய அளவிலான தேநீர் விருந்துகளுக்கு கொஞ்சம் வேற யாராவது தான் ஸ்பான்சர் பண்ணுவாங்க. ஆளுநர் மாளிகையில ஃபண்டு இல்லை என்பதுதான் அந்த காலத்துக்கு உண்மை. இதெல்லாம் 94 96 காலகட்ட உண்மை. ஒரு 30 வருஷம். இன்னைக்கு வந்து நம்ம இவ்வளவு கோடிக்கணக்கான ரூபாயை வந்து விருப்பம் போல் செலவு செய்வதற்கு அனுமதிக்கிறோம். அதுக்கு வந்து ஆடிட்டிங் வேற கிடையாது. இப்படியான ஒரு சூழலை ஏற்படுத்தி வைத்தது எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான போன அதிமுக அரசு. அப்போ ஆளுநருக்கு ஒரு கடிவாளம் போட வேண்டியது, கட்டுப்பாடு விதிக்க வேண்டியது காலத்தின் கட்டாயம். அந்த முயற்சி எடுக்கப்படும் போது அதற்கு அதிமுக துணை நின்றிருக்க வேண்டும். ஜெயலலிதா இருந்திருந்தால் துணை நின்றிருப்பார். ஏனென்றால் அதே கட்டுப்பாடுகளை விதிப்பதற்கு ஜெயலலிதா அவர்களும் முயற்சித்தார்கள். ரீகால் கவர்னர் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது ஜெயலலிதா அம்மா காலத்துல 95ல. அந்த அளவுக்கு மிக கடுமையாக அவர்கள் நடந்து கொண்டார்கள். பிற்காலத்து அரசியல் சூழல் காரணமாக அதை தொடர முடியாமல் போனதே தவிர கவர்னர்களை திரும்ப அழைத்துக் கொள்வதற்கு தீர்மானம் போடுகிற உரிமை சட்டமன்றத்துக்கு வேணும். என்ன காரணம்னா, பிரசிடென்ட்டை வந்து இம்பீச் பண்றதுக்கான உரிமை பார்லிமெண்ட்டுக்கு நம்ம தந்திருக்கோம். கான்ஸ்டிடியூஷன்ல பிரசிடென்ட்டும் கவர்னரும் ஒரே மாதிரி தான் இருக்காங்க. அப்ப பிரசிடென்ட் வந்து பாராளுமன்றம் கண்டன தீர்மானம் கொண்டு வர முடியும்னா கவர்னர் பேர்லயே சட்டமன்றம் கண்டன தீர்மானம் கொண்டு வர்றதுக்கான வாய்ப்பு கொடுக்கணும் இல்லையா? அப்படி கொடுக்கப்பட்டு கவர்னர் வந்து ரீகால் கவர்னர் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு பிரசிடென்ட் வந்து ரீகால் பண்றக்கூடிய ஒரு நிலைமை இருந்தால் ஆளுநர்கள் இந்த அளவுக்கு ஆட்டம் போட மாட்டாங்க. ஜெயலலிதா எடுத்து வச்ச ஸ்டெப் தான். அடுத்தடுத்து வந்த திமுக அரசு அதை ஃபாலோ பண்ணவே இல்லை. இப்போது ஏதோ அவர்களுக்கான சொந்த பிரச்சனைகள் காரணமாக அதை முன்னெடுத்து செய்கிறார்கள். பொறுத்திருந்து பார்க்க வேண்டும்.
சார், இப்போ வந்து வெளிப்படையாவே இனி பாஜகவோட கூட்டணி இல்லைன்னு சொல்ல பேச ஆரம்பிச்சுட்டாங்க. ஆனாலும் ஏன் இந்த ஆளுநர் அவர்களோட விஷயத்திலையும் சரி, பகிரங்கமா பாஜகவை விமர்சிப்பதிலையும் சரி, என்ன தயக்கம் சார்? இப்ப நீங்களும் குறிப்பிட்டிருந்தீங்க, உண்மையாவே பலரும் சொல்ற மாதிரி மறைமுகமான உறவு தொடர்ந்துட்டு தான் இருக்கா சார்?
மறைமுகமான உறவு தொடர்வதாக நான் நினைக்கல. என்ன காரணம்னா, இந்த அளவுக்கு வந்துட்டாங்க. இப்போ இனிமே 2024ல மறைமுக உறவு இல்ல பிஜேபி ஒரு பெரிய லீடர்ஸ் நிக்கிற சீட்ல வலு குறைந்த வேட்பாளர்களை நிறுத்துவது, இல்ல கூட்டணி கட்சிக்கு விட்டு கொடுப்பது, இதெல்லாம் மக்கள் மன்றத்துல விவாதிக்கப்படும். இன்றைக்கு இருக்கிற தொழில்நுட்ப யுகத்துல எல்லாமே செல்போன்ல வந்துருச்சு.
அப்போ ஜனங்க வந்து ஈஸியா அதை கண்டுபிடிச்சிருவாங்க. எனவே மறைமுக கூட்டணி என்று வைக்க முடியாது. எந்த தேர்தல் கூட்டணியும் அது நேரடி கூட்டணியா தான் இருக்க முடியுமே தவிர மறைமுக கூட்டணியா இருக்காது. ஆனா ஏன் வந்து பயப்படுறாங்கிறதுக்கான ஒரு காரணம் இந்த அலமாரியில் இருக்கிற எலும்பு கூடுகள் தான். பகிரங்கமா எதிர்ப்பதற்கு ஒரு பயம் இருக்கு. காரணம் அவர்கள் மேல இருக்கிற வழக்குகள், பல்வேறு பிரச்சனைகள், சட்ட சிக்கல்கள் இதெல்லாம் தான். எனவே இன்னமும் முழுமையாக எதிர்க்க முடியாமல் தடுமாறுகிறார்கள். கூட்டணி விட்டு வெளியில வந்துட்டாங்க. ஆனால் அது முழுமையா கூத்தன் நெல்னு சொல்லுவோம்ல, அப்படி எல்லா வகையிலும் எதிர்க்க வேண்டிய ஒரு கடமை இருக்குல்ல. எந்த ஆளுங்கட்சிக்கும் எந்த எதிர்கட்சிக்கும் அந்த கடமை உண்டு. இப்போ நம்ம பத்திரிகையாளர்கள் வந்து ரெண்டு தரப்பையும் பேசலாமே தவிர திமுக திமுக தரப்பு தான் பேச முடியும், அண்ணா திமுக அதிமுக தரப்பு தான் பேச முடியும். அந்த கட் ஆஃப் லைனை தாண்டி அவங்க செய்ய முடியாது. அப்படியான ஒரு நிலைப்பாடு எடுப்பதற்கு இவர்கள் இன்னமும் தயக்கம் காட்டுகிறார்கள். அதனாலதான் இந்த மாதிரியான சந்தேகங்கள்லாம் வருது. தேர்தலை ஒட்டி வந்து மிக கடுமையான அளவுக்கு மோடி விமர்சனம் வேணும். மோடி மீதான விமர்சனம் இதுவரைக்கும் எடப்பாடி பழனிசாமி வைக்கவே இல்லை. ஆரியன் திராவிடன் பிரச்சனையில கவர்னர் கேட்டதுக்கான பதில் கேட்கும்போது அதெல்லாம் வந்து நான் படிக்கல, எனக்கு தெரியாது, அதெல்லாம் புராணம் படிக்க வேண்டிய வேலைங்கிற மாதிரி அவர் நழுவலான பதில் சொல்றாரு. இதெல்லாம் வந்து ஜனங்க மத்தியில எக்ஸ்போஸ் ஆகும். எதிர்ப்பதுன்னா முழுமையா எதிர்க்கணும், ஆதரிக்கிறதுன்னா முழுமையா ஆதரிக்கணும். இதுதான் சரியான அரசியலா இருக்கு.
நீங்க சொன்ன மாதிரி முன்னாள் அமைச்சர்கள் வந்து வழக்குக்கு பயப்படுவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தினால வந்து கூட்டணியை முறிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா வந்து ஒரு ரைடும் வந்து அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் மீது நடவடிக்கை எடுத்த மாதிரி தெரியல. இப்ப வர திமுக அமைச்சர்கள் மீதுதான் வந்து வீட்டுலதான் வந்து ரைடு நடந்துட்டு இருக்கு. என்ன காரணம் சார்? அதிமுக அமைச்சர்கள் மீது எந்த நடவடிக்கை ரைடு எடுக்காததுக்கு என்ன காரணம் சார்?
பாரதிய ஜனதா இன்றைய தேதிக்கு வந்து கம்ஃபர்டபுள் பொசிஷன்ல இல்லை. தேசிய அளவுல ரொம்ப பலவீனப்பட்டிருக்கிறது. பல்வேறு தேசிய செய்திகளை எல்லாம் படித்து பார்க்கும்போது அது தெரியுது. அதாவது 300 என்கிற அந்த மார்க் வந்து அவங்களால இந்த தேர்தலில் அடைய முடியாது. அப்போ கம்ஃபர்டபுளா 250 அடையலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். 200 சாத்தியம். 200ல இருந்து 220 இடங்களை பாரதிய ஜனதா பிடிப்பது சாத்தியம். 250 இல்ல 240 இப்படி வந்தா அவங்களுக்கு வந்து மெஜாரிட்டி அடைவதற்கு கம்ஃபர்டபுளா கவர்மெண்ட்டை ரன் பண்றதுக்கு இன்னொரு 50-60 சீட் தேவைப்படும். அதுல வந்து தெலுங்கானால காங்கிரஸ் வந்துரும்னு சொல்றாங்க. ஒருவேளை சந்திரசேகர் ராவ் மீண்டும் வந்தால் அவரே எம்பி தொகுதிகளை, அதிக எம்பி தொகுதிகளை பிடித்தால், அதாவது இப்போ சட்டமன்ற தேர்தலில் நமக்கு அது அந்த ஓட் பர்சன்டேஜ் தெரிஞ்சிடும். நவம்பர் 30 தேர்தல், டிசம்பர் 3 நமக்கு ரிசல்ட்ஸ். பொதுவான கணிப்பு வந்து காங்கிரஸ் கட்சி ஆட்சியை பிடிக்கிறதுங்கிறது. கணிப்புகள் தவறலாம். அப்படி மாறி சந்திரசேகர ராவ் ஆட்சிக்கு வந்தால் அதை வைத்து ஒரு கணக்கு போட்டு எவ்வளவு எம்பி சீட் அவருக்கு கிடைக்கும்னு ஒரு தோராயமா வச்சோம்னா ஒரு 10ல இருந்து 12 சீட் கிடைக்கிற வாய்ப்பு. அவரு ஒரிசா வந்து ஏற்கனவே நாங்க நியூட்ரல்னு சொல்லிட்டாங்க. எந்த கட்சி மத்தியில் ஆளுங்கட்சியோ அந்த கட்சிக்கு தான் ஆதரவு. அப்படி என்றால் பாரதிய ஜனதாவுக்கு ஒரிசாவும் ஆதரவு தரும். இப்ப தெலுங்கானா, ஒரிசா, ஆந்திரால ஜெகனுக்கான வாய்ப்பு அதிகமாக இருந்தாலோ அல்லது சந்திரபாபு நாயுடு பிஜேபி பவன் கல்யாண் கூட்டணிக்கு அதிக எம்பிக்கள் கிடைத்தாலோ அவர்கள் என்றால் தமிழ்நாட்டில் கொஞ்சம் எம்பிக்களை பிடிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிற கட்சியோடு பாரதிய ஜனதா இப்போதைக்கு வந்து உரச விரும்பவில்லை. உதாரணமாக ஒரு 5 சீட்டோ 6 சீட்டோ 10 சீட்டோ ஏதோ ஒரு எண்ணிக்கையில் அதிமுக வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இருந்தால் அது பிற்காலத்தில் நமக்கு தேவைப்படலாம் என்கிற ஒரு எண்ணம் இருக்கும். ஒரே நேரத்துல வந்து திமுக அதிமுக இரண்டையுமே வந்து உரசி விட்டால் பாரதிய ஜனதாவுக்கு அந்த வாய்ப்பு பறி போய்விடும். 300க்கு மேல கிடைக்குங்கிற நம்பிக்கை அவங்களுக்கு இருந்தா அதிமுக வாட்டி எடுத்துருவாங்க. அதுல எனக்கு மாற்று கருத்தே கிடையாது. அது எப்ப நமக்கு புரியும்னா டிசம்பர் 3 5 மாநில தேர்தல் முடிவுல நமக்கு புரியும். ஏன்னா மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், சத்தீஸ்கர் 3 ரொம்ப முக்கியம். மத்திய பிரதேச வெற்றி வந்து பக்கத்து மாநிலமான உத்தரகாண்ட், உத்தரப்பிரதேசத்தோட வெற்றி தோல்வியவும் அது பாதிக்கும். அப்ப மத்திய பிரதேசத்துல மீண்டும் பாரதிய ஜனதா பெரிய அளவுக்கு பிரம்மாண்ட வெற்றி என்றால் அவர்களோட கான்பிடன்ஸ் லெவல் ரொம்ப அதிகமாயிரும். அப்படின்னா அதிமுக பேர்ல ரெய்டுகளோ இல்லைன்னா பிற இடி மாதிரியான தாக்குதல்களோ வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இப்போதைக்கு அவர்கள் குறி திமுக மட்டும், அதாவது ஒரே ஒரு கட்சியை எதிர்ப்பது. திமுகவோட குறியே அதிமுகவை எதிர்க்கிறது இல்லையா, பிஜேபி தானே எதிர்க்கிறாங்க. திமுக வர்சஸ் பிஜேபிங்கிற அந்த கண்டிஷனுக்கு தானே அவங்க கொண்டு போய் நிறுத்த பாக்குறாங்க. ஏனென்றால் ஒரே நேரத்துல வந்து ஒருவரை எதிர்ப்பது மூலமாக அந்த எதிர்ப்பு வாக்குகளை நம்ம வாங்கலாங்கிறோம். ஆன்டி பிஜேபி ஓட் பேங்க் கிட்டத்தட்ட ஒரு 80 to 90% வரும் தமிழ்நாட்டுல. அதை வந்து ஒட்டுமொத்தமா வந்து அறுவடை செய்யணும்னு திமுக நினைக்குது. அதனாலதான் அவங்க எப்பவுமே ஆன்டி பிஜேபி மட்டும்தான் அவங்க பேசுறாங்க. அதனாலதான் வந்து ஜெயலலிதாவுக்கு கொஞ்சம் ஒரு அணுக்கம் காட்டுறது, எம்ஜிஆரை புகழ்ந்து பேசுவது, இதெல்லாம் அதனாலதான் நடக்குது. அதே நேரத்துல சமூக நீதி, இப்ப விபி சிங் சிலை திறக்க போறாங்க. சமூக நீதி திராவிட இயக்கத்தின் அடிப்படை கோட்பாடு, அதன் மூலமாக அந்த சித்தாந்த வாக்கு வங்கியை திரட்டுவது, இப்படி வந்து வாக்கு வங்கிகளை பல முனைகளில் திரட்டுவது என்பது நோக்கம். எதிர்காலத்தில் வரப்போகிற சீட்டுகளையும் பல முனைகளில் திரட்ட வேண்டும். எல்லா கட்சிக்குமே இது பொதுவானதுதான். எனவேதான் பாரதிய ஜனதா இந்த நிலைப்பாடு எடுக்குது. பொதுவாகவே வந்து திரும்புகிற பக்கம்லாம் தீய வைக்கணும்னு எந்த அரசியல் கட்சியும் நினைக்காது. அது ஒரு ஒரு குறிப்பிட்ட இடங்கள்ல வந்து குறிப்பிட்ட டைரக்ஷன்ஸ்ல வந்து தீயை பற்ற வைப்பார்களே தவிர பிற இடங்களில் வந்து அவர்கள் விட்டுத்தான் வைப்பார்கள். அந்த வகையில அதிமுக இப்ப ஸ்பேர் ஆயிருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். டிசம்பருக்கு பிறகு வந்து அந்த தேர்தல் முடிவுகளுக்கு ஏற்ப அந்த நிலைமை மாறும்.
சார், இந்த அரசியல் சூழ்நிலையில பாத்தீங்கன்னா ஆளுநர் அவர்கள் வந்து வழக்குக்கு முன்னாள் அமைச்சர்கள் மீதான வழக்கிற்கு அனுமதி கொடுத்திருக்காரு. இந்த வழக்கு எந்த தன்மையில போகும்னு நினைக்கிறீங்க சார்?
அது கொஞ்சம் கடினம் தாங்க சொல்றது. காரணம், உச்ச நீதிமன்றம், Supreme Court is always supreme. ஆனா நிறைய சட்ட நுணுக்கங்கள் இதுல இருக்கு, அரசியல் சாசன நுணுக்கம் இருக்கு.
3 மெம்பர் பெஞ்ச் தான் இது, முடிவு எடுக்கலாம். ஏன்னா சிஜே தலைமையிலான பெஞ்சு. ஆனாலும் அரசியல் சாசனம் சம்பந்தப்பட்ட விஷயம், இப்போ உதாரணமா வித்ஹோல்டிங் அசன்ட், அது சாசனத்துல இருக்கு, நம்ம அரசியல் அமைப்புல வித்ஹோல்ட் அசன்ட் இருக்கு. வித்ஹோல்டு அசன்ட்டே வந்து நிராகரிச்சதுக்கு சமம், அது திருப்பி அனுப்பியதுக்கு சமம்ங்கிற அந்த எக்ஸ்பிளனேஷன், இப்படியான அரசியல் சாசன நுணுக்கங்களை எல்லாம் அரசியல் சாசன பெஞ்சு தான் விசாரிக்கலாம். எனவே 5 மெம்பர் பெஞ்சுக்கு இதை மாத்தலாங்கிற ஒரு முடிவையும் எடுக்கலாம். அதற்கும் எப்போதும் வாய்ப்பு இருக்கிறது. அப்படின்னா இப்போதைக்கு இதுல எந்த முடிவும் வராது. இல்லைன்னா டிசம்பர் 1ஆம் தேதியே வந்து இருதரப்பு வாதங்களையும் கேட்டு அன்றைக்கே வந்து உத்தரவு பிறப்பிக்கணும். அப்போ உத்தரவு என்னவா இருக்க முடியும்? கவர்னருக்கான தண்டனையா இருக்க முடியாது. என்ன காரணம்னா கவர்னருக்கு லீகல் இம்யூனிட்டி இருக்கு, தண்டனை எல்லாம் அப்படி கொடுக்க முடியாது. அப்ப கவர்னருக்கான டைரக்ஷன் கொடுக்க முடியுமானா அதுவும் கொடுக்க முடியாது. அப்போ பொதுப்படையான சில விஷயங்கள், அதாவது கேரளாவுக்கு பஞ்சாபுக்கு நமக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து பொதுப்படையான சில விஷயங்கள், ஒரு சட்ட மசோதா வந்தா 2 மாசத்துக்குள்ள அதை தீர்க்கணும், 3 மாசத்துக்குள்ள அதுக்கு முடிவு சொல்லணும்னு ஒரு பொதுப்படையான ஒரு டைம் ஃப்ரேம் ஃபிக்ஸ் பண்ணலாம். அதுக்கு வந்து வாய்ப்பு இருக்கு. தமிழ்நாடோட நிர்வாக முடிவுகள், இந்த நிர்வாக முடிவுகளை பத்தி ஆளுநர் தரப்பு வந்து நீதிமன்றத்துக்கு விளக்கம் கொடுத்து, அதாவது டிஎன்பிஎஸ்சி அதுல வந்து வெளிப்படைத்தன்மை இல்லை, தகுதி இல்லாதவர்களுக்கு வந்து உறுப்பினர் பதவி பரிந்துரைக்கப்பட்டிருக்கிறது, தலைவர் பதவிக்கு கொண்டு வந்திருக்கிற சைலேந்திர பாபுவுக்கு பதவி காலமே இன்னும் ஒரு வருடம் தான் மிச்சம் இருக்கு, இப்படியான பல காரணங்களை எல்லாம் சொல்லியிருக்காங்க. இதையெல்லாம் உச்சநீதிமன்றம் அந்த மெரிட்டை வந்து எடுத்துக்குமாங்கிறதுல எனக்கு சந்தேகம் இருக்கு. காரணம், பொதுவாக வந்து அந்த மாதிரியான மெரிட் எடுத்தா அது வந்து ஒரு ட்ரையல் நடத்துறதுக்கு சமம். கான்ஸ்டியூஷன் கோர்ட்ல வந்து ட்ரையல் நடத்த முடியாது. எனவே அந்த மெரிட் ஆஃப் the கேஸுக்குள்ள போகாம வெறும் கான்ஸ்டியூஷனை மட்டும் டிசைட் பண்ணி உச்சநீதிமன்றம் ஒரு இடைக்காலமாக ஒரு உத்தரவை போடும் என்று நான் நினைக்கிறேன். இருதரப்புக்குமே சில குட்டு இருக்கு. அதாவது கவர்னர் தரப்புக்கு குட்டு இருக்கு, அது நல்லா தெரியுது. தமிழ்நாடு கவர்மெண்ட் தரப்புக்கும் குட்டு இருக்கு. ஏன்னா having gone to Supreme Court, they should have waited for the wisdom of the court. எப்பவுமே அது கோர்ட் அப்படி நினைக்கும். எங்ககிட்ட வந்து கதவை தட்டிட்டீங்க, அப்புறம் நாங்க சொல்ற வரைக்கும் நீங்க காத்திருக்கணும்ல, நீங்களே வந்து எதுக்கு வந்து சட்டமன்றத்தை கூட்டிட்டீங்க, கவர்னர் வந்து தப்பு பண்ணிட்டாரு, நாங்க சொன்ன பிறகு அவர் வந்து மசோதாவை திருப்பி அனுப்புனது தப்பு தான், ஆனா அதுக்காக நீங்களும் திருப்பி அனுப்பியிருக்க வேண்டாமே, அப்ப ரெண்டு தரப்புமே வந்து ஒரே பிழையத்தானே செய்றீங்க, இப்படியான ஒரு வியூவும் அவங்க எடுக்கலாம். கொஞ்சம் கடினமான விஷயம் தான், இதை கணிப்பது கடினமான விஷயம்.
சார், நீங்க வந்து தமிழ்நாடு அரசியலை வந்து நீண்ட காலமா பார்த்தவர் அப்படிங்கிற அடிப்படையில இந்த கேள்வி கேட்கிறேன். பலரும் சொல்றாங்க பாஜக அதிமுக பிரிவு வந்து நாடகம் அப்படின்னு. நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி அவங்க மீண்டும் இணையறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்? எப்படி பாக்குறீங்க?
நிச்சயமா வாய்ப்பு இல்லைங்க. I am very sure, damn sure. என்ன ரீசன் அப்படின்னா, இப்போ வந்து நிறைய இடங்கள்ல வந்து அவங்க ப்ரோ மைனாரிட்டி ஸ்டாண்ட் எடுத்து பேசுறாங்க.
அது வாய்ப்பு இல்லை. அதாவது இந்த அளவுக்கு வந்து ஒரு வெறுப்பெல்லாம் பண்ணி கக்கி விட்ட பிறகு மீண்டும் சேர்ந்தாங்கன்னா ஜனங்க காரி துப்புவாங்க. அதுக்கான வாய்ப்பு இல்லை. 24, 26 ரெண்டுலயுமே வந்து அதிமுக பிஜேபி கூட்டணி கண்டிப்பாக இல்லை என்றுதான் நான் நினைக்கிறேன். ஆனா அந்த ரிஸ்க், அதாவது ஒருவேளை பிஜேபி ஆட்சிக்கு வந்துட்டா அதிமுக கதி என்ன, எடப்பாடி பழனிசாமி கதி என்ன, அந்த ரிஸ்க் அவங்க எடுக்கிறாங்க, பொலிட்டிக்கல் ரிஸ்க் எடுத்துக்கிறாங்க அப்படிதான் நம்ம இதுல புரிந்து கொள்ள வேண்டியது இருக்கிறது. பிஜேபிக்கு அதிமுக கூட்டணி வசதி தான், அதிமுகவுக்கு பிஜேபி கூட்டணி வசதி தான். மைனஸ் பாயிண்ட் என்னன்னா அவங்களுக்கு வந்து மைனாரிட்டி ஓட்டு கிடைக்காது. இப்பவும் மைனாரிட்டி ஓட்டு கிடைச்சிருமா அப்படின்னா அது சந்தேகம் தான். ஏன்னா உடனே வந்து எப்படி அவங்க பிலீவ் பண்ணுவாங்க? இவ்வளவு நாளும் எத்தனையோ மசோதாக்களுக்கு பிஜேபி கொண்டு வந்த மசோதாக்களுக்கு எல்லாம் ஆதரவு கொடுத்துருக்காங்க. ஆல் ஆஃப் அ சடன் வந்து நாங்க பிஜேபியில இருந்து வெளியில வந்துட்டோம், எல்லாரும் எங்களை நம்புங்க அப்படின்னு சொன்னா அது நம்பிக்கை எப்படி உடனே வரும்? அப்ப 2024 தேர்தலுக்கு பிறகு அந்த நம்பிக்கையை பெறுவதற்கான முயற்சியை அவர்கள் எடுக்கணும். அதற்கு அதிமுக ஒற்றுமைப்பட வேண்டும் என்பதுதான் எனது கருத்து. எப்போதுமே ஒன்றுபட்ட அதிமுக மட்டும்தான் அரசியல் வானில் வந்து ஜொலிக்க முடியும். இன்னும் பச்சையா சொன்னா lone stars will not shine in political horizon. ஒற்றை நட்சத்திரங்கள் அரசியல் வானில் ஜொலிப்பதே கிடையாது.
இதுல எப்பயுமே ஓபிஎஸ் அவர்கள் வந்து தனி ஸ்டாண்ட் தானே சார் எடுக்கிறாரு, இணையிற மாதிரி எல்லாம் தெரியலையே. ஏன்னா சட்டமன்றத்திலையும் சரி வெளியிலையும் சரி, சட்டமன்றத்துல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு விஷயத்த சொல்லி வெளிநடப்பு செய்யறாரு, அவரு அதை ஆதரிச்சு அங்க உட்கார்ந்துருக்காரு. இவங்க வந்து பிஜேபி கடுமையா விமர்சிக்கிறாங்க, ஆனா இவங்க வந்து பிஜேபி ஆதரிக்கிறாரு ஓபிஎஸ் அவர்கள். அவரோட செயல்பாடை எப்படி பாக்குறீங்க? ஏன்னா பிஜேபி வந்து ஓபிஎஸ் அவர்கள் வேண்டாங்கிற மாதிரிதான் பண்றாங்க, ஆனா ஓபிஎஸ் அவர்கள் வந்து அதீதமா நம்பிக்கை வைக்கிறாரு பிஜேபி மேல. இதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
ஓபிஎஸோட பிரச்சனை என்னன்னாங்க, அவர் எவ்வளவு தூரம் முதலமைச்சராலாம் இருந்திருக்கிறாரு, பெரிய பொசிஷன்ல இருந்திருக்காரு, கட்சியில சீனியர். ஆனா அவருக்கான ஆதரவு வட்டம் என்ன இருக்கு? என்ன காரணம்னா அப்படியான ஆதரவாளர்களை அவர் உருவாக்கல. அரசியல் என்பதே வந்து கிவ் அண்ட் டேக் பாலிசி தான். நீங்க ஏதாவது செஞ்சு கொடுத்துருக்கணும்ல உங்களை நம்புறதுக்கு, உங்க மேல விசுவாசமா இருக்கிறதுக்கு. அப்படி எதுவுமே செஞ்சு கொடுக்கல. இன்னைக்கு பாதிக்கப்பட்ட உடனே வந்து அவர் எல்லாரோட ஆதரவையும் நாடிட்டு இருக்கிறாரே தவிர, அவர் பதவியில இருந்தப்பயோ அல்லது வந்து ஒரு பொசிஷன்ல இருந்தப்பயோ கட்சிக்காரங்களுக்கோ அவரை நம்பி இருந்தவங்களுக்கோ எதுவும் செஞ்சு கொடுக்கவே இல்லை. அதான் அவரோட உண்மையான சிக்கல். அப்ப ஓபிஎஸ்க்கான வாய்ப்பு என்ன அப்படின்னா, ஒன்றுபட்ட அதிமுகவில் ஏதாவது ஒரு இடத்துல இணையறது தான், வேற வழி இல்லை. பழைய நிலைமைக்கு போய் இணைய முடியுமான்னா சந்தேகம் தான். அப்போ ஒன்றுபட்ட அதிமுக எப்போ உருவாகும்? எல்லாரும் அவரவர்கள் பங்குக்கு பல தியாகங்களை, இன்னும் சொல்லப்போனால் பல அட்ஜஸ்ட்மெண்ட்களை புரியணும். ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப் மாதிரி தான், வித்தவுட் அட்ஜஸ்ட்மெண்ட் அது எப்படி ஒர்க் அவுட் ஆகும்? எல்லாமே ஏதாவது ஒரு வகையில வந்து நம்ம வந்து முன்ன பின்ன அனுசரிச்சு தானே போயிட்டு இருக்கிறோம். அப்போ கட்சியும் அப்படித்தானே. அவ்வளவு பெரிய எம்ஜிஆர் எஸ்டிஎஸ் எல்லாம் கோவிச்சுட்டு போய் தனி கட்சி வச்சிருந்தாரு. எம்ஜிஆருக்கு எதிராகவே ஊழல் புகார் பட்டியல் கொடுத்தாரு, ஒரு பெரிய பேரணி எல்லாம் நடத்தினாரு 84ல. பட் 86ல சரி இவரோட ஓட்டு வங்கி தேவை, அது எவ்வளவு சின்ன சதவீதமா இருந்தாலும் நமக்கு அது அது அதிமுக வெற்றிக்கு அவசியம்னு நினைக்கும் போது எஸ்எஸ் வீட்டுக்கே போய் எம்ஜிஆர் வந்து அவரை கையை பிடிச்சி கூப்பிட்டு வந்துட்டாரு. இப்படி எத்தனை பேர் சொல்லலாம். கோவி செழியன்ல இருந்து எம்ஜிஆர்ல கோவிச்சுட்டு போனவங்க எத்தனையோ பேர், அவ்வளவு பேரையும் அவர் திருப்பி கூப்பிட்டு வந்துட்டாரு. ஜெயலலிதாமாவும் அதே மாதிரிதான், அவ்வளவு பேரையும் அவங்க திருப்பி கூப்பிட்டு வந்துட்டாங்க. என்ன காரணம்னா, கட்சிங்கிறது அது வந்து ஊர் கூடி தேர் இழுக்கிற கதை. ஒற்றை தேரை நம்ம இழுக்கவே முடியாது, வாய்ப்பே கிடையாது. அதை வந்து எல்லோருமே புரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் ரொம்ப நீண்ட நாட்களாக 72ல இருந்து அதிமுகவோட தொடர்புடையவனாக எனது கருத்து வந்து எப்போதுமே.
நன்றி சார், நன்றி சார். எங்களுடன் இணைந்து உங்கள் கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு நன்றி சார்.